ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா DTCP approval ஒரு லேண்டுக்கு வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு டிஎன் லே அவுட்டுன்னு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த link for approved layouts, Directorate of Town and Country Planning, Government of தமிழ்நாடுன்னு வருது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா என்ன ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, லிங்க் ஃபார் அப்ரூவ்டு லே அவுட்ஸ்னு. இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா டிபார்ட்மெண்ட், அப்ரூவல் டைப்பு, டிஸ்ட்ரிக்ட், இயர்னு இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொன்றா கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு DTCP அப்ரூவல்னால் நம்ம DTCP அப்ரூவலை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து அப்ரூவல் டைப்பு பில்டிங்காக இல்லை லே அவுட்டானு கேட்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு பில்டிங் பிளான் கொடுக்குறேன். அடுத்தது என்ன டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கோங்க. நான் இப்போ ரேண்டமாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன், கன்னியாகுமரியை சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது இயர், சும்மா ரஃபாக ஒரு இயர் 2022 கொடுத்து சர்ச் கொடுத்துக்கிறேன். இப்போ உங்க கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வருஷத்தில் எந்த பில்டிங் பிளான்லாம் அப்ரூவல் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே கீழே வந்துடுது. அதுக்கு எவ்வளோ ஃபீஸு பே பண்ணியிருக்காங்கிறது உள்பட நமக்கு அதில் வந்துடுது. Approval letter, approval plan, demand details, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் உங்களுக்கு இதாகுது. இதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளவு ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்கிற அமௌண்ட்டும் டீட்டெயில்டாக வந்து பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்தது வந்து நம்ம லே அவுட் பார்க்கணுன்னா இதே இதில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, லே அவுட்டுக்கு மாற்றிக்கோங்க. லே அவுட் அப்ரூவல் கொடுத்து மறுபடியும் நம்ம சர்ச் கொடுத்துருந்தா இப்போ நம்ம இயர் 2022 கொடுத்ததுனால 2022ல் வந்து அவங்க எந்த லேண்டுக்கெலாம் வந்து லே அவுட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்கங்கிறதும் இதில் வந்துடும். இதுலேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். Approval letter, approved plan, demand டீட்டெயில்ஸுங்கிற எல்லா ஆப்ஷனையுமே நாம் இதில் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சிலவங்க வந்து அப்ரூவல் வாங்காமையே லேண்டில் பிளாட் போட்டிருப்பாங்க. அதை எப்படி அப்ரூவல் வாங்குறது, எந்த வெப்சைட்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.